திரும்பி நான் பேசுறேன். அதனால் உங்கள் சின்னம் முரசு சின்னம், உங்கள் சின்னம் முரசு சின்னம். எதுவா இருந்தாலும் மூணு வாட்டி சொல்ல, இன்னொரு சொல்ல, உங்கள் சின்னம் முரசு சின்னம். கேப்டனோட பெரிய ஆசை தேமுதிக பாராளுமன்றத்தை ஒருத்தர் இருக்கணும்ட்டு. கேப்டனோட ஆசையை விருதுநகர் மக்கள் நீங்கள் நிறைவேற்றுவீங்க என் மூலியமா நினைச்சு விடை பெறுகிறேன். புதிய தமிழகம் எஸ்டிபிஐ கூட்டணியில உங்களுக்கு ஒரு நல்ல வேட்பாளர் கொடுத்திருக்காருன்னா நான் கொடுக்கல, மும்மூர்த்தின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மூணு தெய்வங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன், அவங்க ஆசையால இன்னைக்கு vijayaprabhakaran என்னை இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு, விருதுநகர் தொகுதிக்கு வந்து என்னைய அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரியும் ஒரு நாள் நான் அரசியலுக்குள்ள வருவேன், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவேன் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இது காலத்தின் கட்டாயம். இன்னைக்கு எங்க அப்பா கேப்டன் மறைந்து நூறு நாள் கூட ஆகல. இருந்தாலும் இந்த தேர்தலை நான் போட்டியிடணும்னா இது எங்களோட வாழ் வாழ்வாதாரம். எங்க எங்க கட்சியை நம்பி எத்தனையோ லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாரோட நம்பிக்கை. அன்னைக்கு எப்படி கர்ம வீரர் காமராஜ் இதே தொகுதியில பிறந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி ஆனாரோ, இதே கேப்டன் இதே மண்ணுல பிறந்தார். அதே மாதிரி இன்னைக்கு உங்க விருதுநகர் வாக்காளர் பெருமக்களை தேடி இன்னைக்கு vijayaprabhakaran நான் வந்திருக்கேன். நிச்சயம் எங்க அப்பா என்னை வந்து உங்க கையில ஒப்படை ஒப்படைச்சிட்டாங்க. இனி நீங்க தான் எனக்கு தாய், தந்தை, சகோதரர் எல்லாமே. நீங்க தான் என்னை வழி நடத்தணும். உங்கள் ஆதரவும் பேரன்பும் எனக்கு கிடைச்சா நிச்சயம் உங்களுக்கு வந்து நான் சேவை செய்ய தயாரா இருக்கேன். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசிக்குள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். நிச்சயம் விருதுநகர்ல இருக்க தொகுதி மக்களுக்கு இருக்க என்ன பிரச்சனைகள் எல்லாமே அண்ணன் சொல்லியிருக்காரு. ராஜேந்திர பாலாஜி எல்லாமே எங்களுக்கு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப நீண்ட நாள் பஸ் ஸ்டாண்ட் கட்டியும் இன்னும் செயல்படுத்தலைன்னு சொல்லியிருக்காங்க. இங்க டிரைனேஜ் பிரச்சனைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நெடுஞ்சாலையில ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் நிறைய ரயில்வே ட்ராக் வர்றதுனால மக்கள் போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி ஹைவேஸ்ல வந்து அறுபது கிராமத்துக்கு வந்து ஒரு மேம்பாலம் அமைக்கணும். நெடுஞ்சாலையில வந்து மிக ப்ராப்ளம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காங்க. நிச்சயம் விருதுநகர் மக்கள் தேர்வு செஞ்சு ஜெயிக்க வச்சீங்கன்னா என்னோட குரல் பாராளுமன்றத்துக்கு உங்க உங்களோட குரலாக என் குரல் குரலாக என் குரல் அங்க ஒலிக்கும். நான் இங்க ஆணித்தனமா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நான் மட்டும் போனேன், இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக இரண்டு பலமான கூட்டணி இன்னைக்கு அமைச்சிருக்கோம். இந்த இரண்டு கூட்டணியும் எஸ்டிபிஐ புதிய தமிழகம் நாலு பேரும் சேர்ந்து நீங்க ஒரு நல்ல ஆட்சி நல்ல ஆட்சி நாளைக்கு அமைப்போம். ஆனா இன்னைக்கு வந்து நான் பாராளுமன்றம் பேசுறேன். ஆனா நிச்சயம் உங்களோட இந்த ஒரு வாய்ப்பு பயன்படுத்தி எனக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அண்ணன் என் கூடயே இருக்கார் ராஜேந்திர பாலாஜி எனக்கு மிக மிக அருமையா என்னை செதுக்கிட்டு இருக்காரு. எப்படி ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி ஆகணும், எப்படி நான் பேசணும் எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. நிச்சயம் அண்ணன் அண்ணன் எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காங்க மக்களுக்கு. இந்த இந்த சைடு ஃபுல்லா இந்த தொகுதி முழுவதும் இந்த மாவட்டத்துல நிச்சயம் அண்ணனோட சேர்ந்து நானும் ப- உழைக்க தயாரா இருக்கேன். இன்னைக்கு அண்ணன் ஸ்டேட்ல உழைச்சு மக்களுக்கு என்ன செய்யணும், நான் பாராளுமன்றத்துல இருந்து ஒன்னா செய்வேன்னா, இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் அண்ணனும் நம்ம பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இன்னைக்கு இரண்டு பேரும் ஒன்னாக இருந்து இந்த கூட்டணி அமைக்கணும் அப்படின்ட்டு அமைச்சிருக்காங்க. இரண்டு பேருமே ராசியான தலைவர்கள், இரண்டு பேருமே ஒன்னா பேசி இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா அமையணும் அப்படின்னு அமைச்சிருக்காங்க. இது மக்களுக்கான கூட்டணி. இந்த கூட்டணி இந்த இரண்டு கட்சியுமே ஆரம்பிச்சது வந்து புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர், இரண்டு பேருமே மக்களுக்காக சோறு போட்ட வள்ளல். அதனால ஒருத்தர் எம்ஜிஆர், ஒருத்தர் கருப்பு எம்ஜிஆர். அதனால இங்க இரட்டையிலேயே முரசும் சேரும் போது நிச்சயம் மக்களுக்கு ஒரு பொற்காலமான ஒரு ஆட்சியாவும் தான் இருக்கும். நிச்சயம் எங்களோட எங்களோட மக்களை நீங்க ஆதரவு கொடுக்கணும் நான் எங்க தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அதனால் கொட்டு முரசுக்கு நீங்க வாக்களிக்கணும். உங்க வீட்டு பிள்ளைய நான் வந்து கேட்கிறேன், எப்படி உங்க வீட்டு பிள்ளை ஒருத்தர் தேர்தல் நின்னா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி என்னை வந்து உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு நீங்க என்னை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு என்னை அனுப்பணும். ஏன்னா கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. மீண்டும் சொல்றேன், கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. நிச்சயம் கேப்டனுக்காக, நம்ம புரட்சி தலைவருக்காக, அம்மாக்காக எல்லாருமே இந்த வெற்றியை ஜெயிச்சு மூன்று சமாதியிலும் இந்த வெற்றியை நம்ம சமர்ப்பிக்கணும். இதுதான் என்னோட ஆசை. நீங்க நிறைவேற்றி நான் நம்புறேன். அதனால கொட்டு முரசுக்கு வாக்களிங்கள், கொட்டு முரசுக்கு வாக்களிங்கள், கொட்டு முரசுக்கு வாக்களிங்கள் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.